அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So TNPSC லாஸ்ட்டாக நடந்த குரூப் எக்ஸாமில் வந்து அந்த லாங்குவேஜ் கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் தமிழ் இங்கிலீஷ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருந்துச்சு. உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து இந்த நார்மலைசேஷன் அப்படிங்கிறது வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தமிழ் மாணவர்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருந்துச்சு. பட் அந்த நார்மலைசேஷன் அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து அவங்க பண்ணுறதுக்கான சான்சஸ்ங்கிறது ரொம்ப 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 கம்மி. ஏன்னா ஒரு நோட்டிஃபிகேஷனில் ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதை தான் அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க. ஓகேங்களா? 99% வந்து பார்த்தோன்னா அதை நடைமுறைப்படுத்துவாங்க. அது சேஞ்ச் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்படி சேஞ்ச் பண்ணாலும் அதனால் பாதிக்கப்படுறவங்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஓகேங்களா? ஸோ இப்போ நார்மலைசேஷன் மூலமாக இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க அதில் வந்து பார்த்தோன்னா கேஸ் போடுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து டிஎன்பிஎஸ்சி பதில் சொல்லணும். ஏன்னா இதுதான் செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லி நீங்கள் ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் வந்து இப்போ திடீர்னுட்டு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் மாற்றுனீங்க அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்னோடய ப்ரிப்பரேஷனை வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பேன்ல, என்னுடைய லாங்குவேஜ் பேப்பர் நான் சூஸ் பண்ணுறது நான் வேறு கூட பண்ணியிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்க வைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அதனால் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இதனால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்க கேஸ் போகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அதை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து அது பண்ண மாட்டாங்க. ஒரு செலெக்ஷன் ப்ராசஸை ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ஒரு இஷ்யூனால் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஓகேங்களா? அதேமாதிரி தமிழ் மாணவர்களுடைய ஒரு வேண்டுகோளாக என்ன இருக்குன்னா கொஸ்டின்ஸோட லெவல் வந்து இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தமிழ் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறதான். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா உண்மை தான். அதாவது அதுக்காக ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து ஈஸின்னு நம்ம சொல்லிட முடியாது. பட் ஜென்ரல் இங்கிலீஷை விடவே ஜென்ரல் தமிழுடைய இது வந்து பார்த்தோன்னா கஷ்டம் தான். ஓகேங்களா? படிக்கக்கூடிய போர்ஷன், ஏரியா, சிலபஸ் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டஃப் தான். ஏன்னா சிறப்பு தமிழ்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் போனதுனால அவங்கள விட இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 20 to 30% வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இது என்னென்னா இப்போ எல்லாத்துக்குமான ஒரு இது வந்து ஒரு தீர்வாக நம்ம எப்படி பண்ணலாம்னா நீங்கள் எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற மாதிரி ரேஷியோ லெவல், அதாவது இந்த ப்ரிலிமினரி டு மெயின்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா செலெக்ஷனில் பண்ணக்கூடிய அந்த ரேஷியோ லெவலை நீங்கள் என்ன பண்ணலாம், இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். ஏன்னா இதனால் யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு. அது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த லாஸ்ட் கட் ஆஃபில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்லேயும் லாஸ்ட் கட் ஆஃபுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அந்த வாய்ப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த செலெக்ஷன் ப்ராசஸை வச்சு எல்லோரும் ஒருங்கிணைச்சு, அதாவது இந்த ரேஷியோ லெவலை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் டிமாண்ட் வச்சாலோ கோரிக்கை வச்சாலோ கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி அது மூலமாக கன்சிடர் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ ஒரு வேக்கன்சி வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க, அந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தோன்னா திடீர்னு வந்து பார்த்தோன்னா ஒரு 2000 வேக்கண்ட் அதிகம், 200 வேக்கண்ட் அதிகம் அப்படிங்கிற மாதிரி எது அப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி இதில் ப்ரிலிமினரியிலேருந்து மெயின்ஸுக்கு போகிறதுல வந்து 1:10 ரேஷியோ கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் ஒரு 1:20 இல்லை 1:15 ஏதோ ஒன்று. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கோரிக்கைகள் வைக்கும்போது இதில் யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. ஸோ அதிலிருந்து மெயின்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபில்டர் பண்ணிப்பாங்க.
ப்ரிலிமினரியிலேருந்து மெயின்ஸுக்கு செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஃபில்டர் ப்ராசஸ் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் என்ன பண்ணிப்பாங்க, இன்க்ரீஸ் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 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 ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் அந்த ரேஷியோவை ஒரு கோரிக்கையாக வச்சிங்கன்னா மேபி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு, ஏன்னா உங்களோட எல்லா விஷயங்களும் அவங்க கவனிக்கிறாங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அதில் சொல்லியிருப்பேன். உங்களுடைய எல்லா அனைத்து விதமான நடவடிக்கைகள் எல்லாம் என்ன போயிட்டுருக்கு, என்ன இப்போ இஷ்யூ போயிட்டுருக்கு, எல்லாமே அவங்க கவனிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை அவங்க பரிசீலனை பண்ணி உங்களுக்கு சாதகமாக அமையணும்னா நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை எப்படி இருக்கணும்னா அவங்க ஏற்புடையதாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் வச்சாதான் அவங்க அதை ஏற்றுக்குவாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், இது என்னென்னா இப்போ நீங்கள் இப்போ இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் டிமாண்ட் வைக்கலாம். பிஃபோர் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி நீங்கள் கோரிக்கைகள் எப்படி வச்சாலும் அவங்க அதை கன்சிடர் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம். ஒரு போட்டி முடிஞ்சதுக்கப்புறம், ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அப்போ அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் அதிகமாக ஆட்கள் வந்து மெயின்ஸுக்கு செலக்ட் பண்ணுங்கள், அதில் அந்த இடத்துல ஃபில்டர் பண்ணுங்கள் அப்படிங்கிறது உங்களோட கோரிக்கையாக இருந்துச்சுன்னா அவங்க கன்சிடர் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம். அதே மாதிரி என்னென்னா இப்போ வந்து அதே மாதிரி நான் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, சார் இது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து தமிழில் வந்து பார்த்தோன்னா 10ஆம் வகுப்பு தரம் தானே, அப்போ ஏன் 11th 12thலேருந்துலாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ தரம் தான் 10ஆம் வகுப்பு தரம். ஸோ நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், கொஸ்டினுடைய தரம் 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கிறது தான். 10ஆம் வகுப்புலேருந்து தான் இல்லை 10ஆம் வகுப்பு வரைக்கும் தான் கேட்பங்கிறது அதுக்கு மீனிங் கிடையாது. ஸோ ரியல் மீனிங் புரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? இப்போ டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ டிகிரி ஸ்டாண்டர்டு தரம் அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்டு புக்லேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டு ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து செட் பண்ணுவாங்க. இப்போ 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கும்போது கொஸ்டின்ஸ் வந்து 10ஆம் வகுப்பு தரம், ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவர் எப்படி அட்டன் பண்ணுமோ, அதாவது உங்களுக்கு என்னென்னா தமிழ் மீடியம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து அங்கங்கேருந்து எடுத்திருக்காங்க. அதாவது new book, old book, advance Tamil நிறைய இடத்துல எடுத்திருக்கிறதுனால இது வந்து நம்ம வந்து 11ஆவது 12வதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்களே, இது எப்படி 10ஆம் வகுப்பு தரம் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. கிடையாது. கொஸ்டின்ஸை வந்து பார்க்கும்போது அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஒரு 10ஆம் வகுப்பு மாணவன் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னென்னா எங்கெங்கிருந்தோ கேட்டிருக்காங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு நியூ புக்கை மட்டும் கவர் பண்ணி கேட்டிருந்தா கூட பிரச்சனை கிடையாது இந்த இடத்துல, ஓகேங்களா? ஒரு நியூ புக்கு மட்டும் கவர் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்டிருந்தா கூட ஓகே அப்படின்ட்டு பசங்க எல்லோரும் எடுத்திருப்பாங்க. ஸோ சிறப்பு தமிழ் அங்கங்கேருந்து போகும்போது தான் போர்ஷன் அதிகம், ஓகேங்களா? போர்ஷன் அதிகம், படிக்கக்கூடிய ஏரியா அதிகம். அதனால தான் பசங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமாக வந்து, ஏன்னா லாஸ்ட் குரூப் 4 எக்ஸாம் கூட எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா குரூப் 4 எக்ஸாமும் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் தமிழ் வந்து அந்த இலக்கணம் ஏரியாவாக இருக்கட்டும், இல்லை சிறப்பு தமிழ்லேருந்து ஒரு 10 கேள்வி போனது, இதெல்லாம் கூட அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் குரூப் 2வில் வந்து இன்னமும் கொஞ்சம் டெப்த்தாக கேட்டது தான் இங்கே வந்து பிரச்சனை.
பட் அந்த தரத்தை வந்து நம்ம வந்து அங்கே டிமாண்ட் வைக்கவே முடியாது. கொஸ்டின்ஸ் வந்து 10ஆம் வகுப்பு வரைவைங்க, ஏன்னா அவங்க அது இப்போ சொல்லவே இல்லை, சிலபஸ்லேருந்து நாங்கள் கேள்வி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில டாப்பிக்லாம் இதில் வந்து சிலபஸில் எப்படி கவர் ஆகுது, சிலபஸில் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். பட் இன்டெரக்டாக சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் நமக்கு நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் சிறுகதைன்னு கொடுத்துருவாங்க தமிழில். அப்போ சிறுகதை அப்படின்னா எது வேணால் கேட்கலாம். இப்போ ரீசெண்டாக ஒரு போன வாரம் ஒரு சிறுகதை ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட, ஒரு புதிய ஆத்தர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட அந்த சிறுகதையை கூட கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்க ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, இங்கே பாருப்பா சிறுகதையிலேருந்து தான் எடுத்திருக்கோம் அப்படின்றவாங்க. இப்போ நூல் நூலாசிரியர்கள்னு வந்து இலக்கணத்தில் கொடுத்துருப்பாங்க. அப்போ நூல் நூலாசிரியர்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த நூல் நூலாசிரியர்கள்ந்து என்ன வேணால் அவங்க கேள்வி கேட்கலாம், புரியுதுங்களா? அதே சங்ககால இலக்கியம் கொடுத்துட்டாங்கன்னா சங்ககால இலக்கியத்துக்கு என்ன வேணால் கேள்வி கேட்கலாம். அவங்க ஏதாவது ஒரு கண்டென்ட்டை ஏதாவது ஒரு ஹெட்டிங்குள்ளே புகுத்துட்டு பாருப்பா இதில் இந்த பாருங்க இந்த, ஏன்னா ஹெட்டிங் வந்து அங்கே மொட்டையாக இருக்கும், சிம்பிளாக டைரெக்டாக டாப்பிக்காக இல்லாமல், ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் முத்துராமலிங்க தேவர்னா முத்துராமலிங்க தேவருங்கிறது ஒரு தனி ஹெட்டிங், ஓகேங்களா? ஆனால் அங்கே என்ன பண்ணிடுவாங்க, விடுதலை போராட்டத்தில் தமிழர்கள்னா யார் வேணால் வருவாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அது மாதிரி தமிழில் சிறுகதைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ சிறுகதைன்னு என்ன வேணால் கேள்வி கேட்கலாம், எங்கேருந்து எது வேணால் கேள்வி கேட்கலாம். அப்போ அந்த அதுக்குள்ளே தான் நான் கேட்டேன்ருவாங்க ஒரே வாரத்தில். இலக்கண குறிப்புன்னு இருக்கும். அப்போ இலக்கண குறிப்புனா எது வேணால் கேள்வி கேட்கலாம். அப்போ இலக்கண குறிப்புனா இலக்கண குறிப்பும் கேட்கலாம், இலக்கண குறிப்பு சார்ந்து இருக்கிறது எது வேணால் கேட்கலாம். தியரட்டிக்கலாகவும் கேட்கலாம், அந்த இலக்கண குறிப்பாகவும் கேட்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த இன்டெரக்டாக சிலபஸில் கவர் ஆகிற மாதிரி சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம அது வந்து கேட்கும்போது அவங்க அதுக்கு பதிலும் சொல்லணும். இது வரைக்கும் அந்த மாதிரி பதில் சொன்னதே கிடையாது. ஓல்டு புக்கில் அதே மாதிரி தான். ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கெலன் கெல்லர்னு ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. ஸோ கெலன் கெல்லருங்கிறது சிலபஸ்லேயே கிடையாது, அவங்க சிலபஸ்லேயே கிடையாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் சடகோமின்னு ஒரு ஜப்பானியர்கள் வணங்கக்கூடிய அந்த பறவைக்கு பேர் வந்து ஏதோ இருக்கும், ஓகேங்களா? அதெல்லாம் கூட சிலபஸில் கிடையாது. அப்போ அதெல்லாம் சிலபஸில் இல்லாதெல்லாம் நிறைய கேட்டு, ஆனால் என்ன சொல்லிடுவாங்க, சிம்பிளாக இது வந்து சிறுகதை, நான் சிறுகதைக்குள்ளே நான் கேட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ இது வந்து சிலபஸ் வைஸ் கேட்கலன்னா தான் நம்ம கேள்வி கேட்க முடியும். அவங்க ஏதோ ஒரு சிலபஸ்க்குள்ளே நுழைச்சி கேட்டுருவாங்க. அதேமாதிரி 10ஆம் வகுப்பு தரம்ங்கிறது நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து கொஸ்டின்ஸ் வந்து 11th 12th கேட்டிருக்காங்க, இது எப்படி 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கும்போது அதுலேயும் நம்ம வந்து கேள்வி கேட்க முடியுமாங்கிறது தெரில. ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கூற்று காரணம் எல்லா கொஸ்டின்ஸும் அப்படி வச்சுருந்தா தான் நம்ம வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ இது நம்ம சொல்ல முடியாது. என்னென்னா நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமானதான், பட் அவங்க எல்லாத்துக்கும் பதில் வச்சுருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து உங்களுக்கு வைக்கக்கூடிய பதில் அப்படிங்கிறது நம்ம திரும்ப பேச முடியாத அளவுக்கு தான் வைப்பாங்க. அவங்க அவ்வளோ உஷாராக இருப்பாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம வந்து நம்ம கேட்குற நம்ம நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்குறதோ இல்லை இன்னொரு ஸ்டூடெண்ட்டு போய் கேள்வி கேட்குறதோ பிரச்சனை கிடையாது. டிஎன்பிஎஸ்சி தரப்புலாம் வந்து கோர்ட்டு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தான் நடைமுறையப்படுத்துவாங்க. ஏன்னா ஆல்ரெடி கோர்ட்டில் கேஸ் போட்டு அங்கே பாதிக்கப்பட்டவங்களுக்கு கேட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ட்ரிக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க எல்லா விஷயத்தையும் அப்படின்ட்டு, ஓகேங்களா? அவங்களுடைய தவறுகள் வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து அந்த இடத்துல வந்து தவறுகள் இல்லாத மாதிரி தான் அங்கே காட்ட ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்னென்னா நம்மளுடைய காரியத்தை இங்கே நம்ம வந்து சாதிச்சுக்கணும், நமக்கு ஃபேவராக ஒரு விஷயம் இங்கே நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, ஓகேங்களா, முடிஞ்ச வரைக்கும் இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்ச இந்த எக்ஸாமில் ரேஷியோ லெவல் இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள். அடுத்து வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமாக இருக்கும்போது குரூப் 2 எக்ஸாமோட ஒரு பிளானில் வருது அப்படின்னா அப்போ கூட நீங்கள் ஒரு கோரிக்கை வைங்க. ஓகேங்களா? கொஸ்டின்ஸோட லெவல் வந்து ஈக்குவலாக வைங்க, இல்லை சிலபஸை குறைங்க, இல்லை வந்து நீங்கள் வெறும் ஜிகே மட்டும் இப்படி குரூப் 1க்கு எப்படி கன்சிடர் பண்ணுறீங்களோ அதேமாதிரி வெறும் ஜிகே லாங்குவேஜ் எடுத்துகிட்டு ஜிகே பேப்பர் மட்டும் இது பண்ணுங்கள். அப்போ அந்த இடத்துல வந்து என்ன ஆகாது, உங்களுக்கு ஒரு போட்டிங்கிறதே இருக்காது, அதாவது ஏற்றத்தாழ்வுங்கிறது இருக்காது. உங்களுக்கு கஷ்டம் எனது ஈஸி அப்படிங்கிற மாதிரி, புரியுதுங்களா? ஸோ அப்போ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இதுவாக கோரிக்கையை வைக்கல, ஏன்னா ஆல்ரெடி இந்த இஷ்யூ நடந்திருக்கனால அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. ஒரு குரூப் 1 ப்ரிலிமினரி எப்படி செலக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா என்ன ஆகும், எப்போனாலும் சரி இந்த இஷ்யூ வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்போன்னு கிடையாது, அடுத்த வருஷம் நடந்தாலும் அடுத்த வருஷம் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இதே மாதிரி ஒரு இஷ்யூ வரும். அப்பவும் ஜென்ரல் இங்கிலீஷ் ஈஸியாக கேட்குற மாதிரி தான் இருக்கும், தமிழ் வந்து கஷ்டமாக கேட்குற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஏன்னா போர்ஷன் சிலபஸ் அங்கே வந்து பார்த்தோன்னா கம்மி. அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் படிக்கக்கூடிய ஏரியாங்கிறது உங்களை விட கொஞ்சம் அவங்க ஏரியா வந்து கம்மியாக படிப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் புக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக படிப்பீங்க. ஏன்னா தமிழ் வந்து இப்போ திருக்குறள்னால் எல்லா இடத்துலையுமே திருக்குறள் இருக்கும். இப்போ எல்லா இடத்துலையுமே படித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ ஏன்னா தமிழுங்கிறது பெருசு இல்லை, இங்கிலீஷை விடவே தமிழுங்கிறது வந்து பார்த்தோன்னா அந்த நூல்கள் எல்லாமே வந்து ரொம்ப பெருசு. புறநானூறுன்னு வச்சிங்களேன், இப்போ புறநானூறுங்கிறது 6th to 12th வரைக்கும் நியூ புக்கு ஓல்டு புக்கு அதுவே வந்து ஒரு வாரம் படிக்கிற மாதிரி இருக்கும். பட் அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துல தான் படிப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, பாடல் வரியிலேருந்து எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு சிலபஸ் வந்து ரொம்ப ஹெவி. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி வரும்போது நமக்கு பாடங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக படிக்கிற மாதிரி இருக்கும், அது எல்லா இடத்துலையும் படிக்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்னென்னா ஒன்று நியூ புக்கை பேஸ் பண்ணி சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா இங்கிருந்தால் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது நம்ம டிமாண்ட் வைக்கவே முடியாது. அது டிஎன்பிசிட்ட ஒரு போட்டித் தேர்வில் நம்ம கேட்கவே முடியாது. அப்படி கேட்டோம்னா அவங்க அதுக்கெல்லாம் வந்து கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஒரு போட்டித் தேர்வில் இங்கிருந்தால் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து டிமாண்ட் வைக்கவே முடியாது. ஸோ கொஞ்சம் நீங்கள் இந்த இடத்துல டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிற மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் வச்சிங்கன்னா அதுக்கு சாதகமாக அமையும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் நீங்கள் என்னென்னா டைம் நீங்கள் நெருக்க நெருக்க அவங்க வந்து அடுத்த ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஏதோ சண்டே கூட ஏதோ ஒரு ட்விட்டரில் நீங்கள் பண்ணுற மாதிரி நான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் சார்ன்ட்டு. நான் என்னோட இதில் நான் வைக்கிறேன், என்னோடய கோரிக்கை நான் வைக்கிறேன். நார்மலைசேஷன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். 99%. அந்த 1% ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதேமாதிரி சண்டே வந்து ட்விட்டரில் வந்து அந்த இதுக்கு வந்து ட்ரெண்ட் பண்ணுறதா வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதோட இது நான் வந்து கம்யூனிட்டி டேப்பில் நான் போட்டுடுறேன். ஓகேங்களா? ஸோ தமிழ் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இருந்தாலும் என்னுடைய என்னென்னா என்னுடைய ஒரு ஐடியா வந்து அதுக்கு சான்ஸுங்கிறது ரொம்ப கம்மி. பட் உங்களுடைய ட்ரை லெவல் வந்து பெஸ்ட்டாக கொடுங்க. பட் இந்த இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ நீங்கள் எப்படின்னு பார்த்துங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்று மாதிரி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ட்டுங்க பண்ணிக்காதீங்க. உங்களோட தரப்பில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எது நியாயமாக இருக்குமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இது என்னுடைய ஐடியா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் ட்ரெண்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது நடக்கிறதுக்கான சான்ஸ் அதிகம்ன்ட்டு என்னுடைய இதுக்கு வந்து கொஞ்சம் தோணுது, ஓகே இது நடக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் யோசிச்சு முடிவு பண்ணுங்கள். மாணவர்களாகிய நீங்கள், தமிழ் மாணவர்களாக இருக்கட்டும், ஆங்கில மாணவர்கள், ஏன்னா இதில் வந்து எல்லாருமே தமிழ் மாணவர்கள், ஆங்கில மாணவர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லோரும் ஒருமித்தமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. டிஎன்பிஎஸ்சியும் கன்சிடர் பண்ணும். டக்குன்னு ஒரு ப்ராசஸ் இல்லைன்னு வச்சிங்களேன், அடுத்த ஒரு கோரிக்கை வைக்கும்போது அவங்க வந்து அது சாதாரண ஒரு கோரிக்கையாக மாதிரி, அப்புறம் கோரிக்கைங்கிறது இவங்க எப்போ பாட்டு வச்சுட்டு தான் இருப்பாங்க, நம்ம எதுவும் கண்டுக்காமலே விட்டுறலான்ட்டு அப்படியே விட்டுருவாங்க. கடைசி வரைக்கும் அந்த என்னாகும், போராடினது தான் போராடினது, அது டைம் வேஸ்ட் ஆனது, அதனால் வெக்ஸ் ஆனது, மன வருத்தமானது தான் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ரேஷியோ லெவல் இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள், பின்னாடி கூடிய எல்லா மாணவர்களுக்கும் ஒரு சான்சஸ் கிடைக்கும். அவங்க மெயின் எக்ஸாமில் ஃபில்டர் பண்ணிக்கிட்டோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இதை யோசிச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.